எம்பாட்ட சாமி வரும், எங்கேயும் கூட வரும், என் தாயி தூங்க சொன்ன பாட்டு வரும், எங்க அப்ப மூச்சு விட்ட காத்து வரும், ஊரான ஊரு வரும், முன்னோரின் பேரு வரும், எங்க குரு கருப்பசாமி ஆடி வரும், எங்க ஊரு கருப்பசாமி ஆடி வரும். ஸோ ஒரு மாதிரி வந்து தன்னானே தன்னானே நனன தன்னானே தன்னானே எஞ்சாமி தன்னானே, நூறு தலை மூறை சேர்த்து செதுக்கன ஈர நில மீது பாரியா, வாழும் வரையிலும் நீயும் விதைக்கிற கடமை இருக்கு பாரியா. அதாவது பாட தெரியுதோ தெரியலையோ, ஆனால் அந்த பாட்டு மண்டைக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கு. எத்தனை சாமி வந்ததையா, இது எந்தெந்த சாமி தந்ததையா. அதாவது இந்த இட்லி கடை பார்த்ததுக்கப்புறம் என் மைண்டு, அதாவது முன்னாடி இருந்தே இந்த பாட்டு ஓடிக்கிட்டு இருந்துச்சு, பார்த்ததுக்கப்புறம் இன்னும் டீப்பாக டக்குன்னு ஸ்பாட்டிஃபையோ ஒரு பிளேலிஸ்ட்டில் மியூசிக் பிளேலிஸ்ட்டில் போனாலே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கேட்கக்கூடிய பாட்டு இந்த பாட்டாக தான் இருக்குது. எத்தனை சாமி வந்ததையா ப்ளஸ் எம்பாட்டேன், இந்த எல்லா பாட்டும் எல்லா பாட்டும் எப்படா எப்படா இந்த பாடு எப்படி சொல்கிறது, படத்தை எனக்கு டெலிட் பண்ணிட்டு இந்த பாட்டுக்கு மட்டும் டிக்கெட்னு சொல்லுவீங்க, அந்த அளவுக்கு தரமாக இருக்குது. எப்பயுமே கேட்டுகிட்டே இருக்கணும் போல இருக்குது இட்லி கடை. ஸோ இந்த படம் வந்து நல்ல படம் தான். அது வந்து மற்றவங்களுக்கு எப்படியோ, எனக்கு அது நல்ல படமாக இருந்துச்சு. பட் ஃபஸ்ட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் இந்த படத்தோட ஒரு மூமெண்ட் இருந்துச்சு பார்த்தீங்களா, ஐ கிரேட் லாட். ஏன்னா அவ்வளோ எமோஷ்னல்ஸ் அந்த ஒரு ஹாஃப் அன் ஹவருக்குள்ளே இருந்துச்சு. பட் அது கடைசி வரைக்கும் எனக்கு அது ஃபீல் ஆகலை. இந்த ஃபஸ்ட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் எனக்கு ஒரு எமோஷ்னல் கனெக்டிவிட்டி பயங்கரமாக ஃபீல் ஆச்சு. ஒரு மாதிரி அதை நல்லா ஃபீல் பண்ண வச்சு நல்லா வச்சிச்சு. ஆனால் லாஸ்ட் வரையும் அதை கொண்டு போகலை, அதில் ஒரு வருத்தம் இருக்குது எனக்கு. நல்ல படம், அவ்வளோதான். பாட்டு worth bro, worth bro, worth bro, worth bro, worth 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 bro, மண்டையில் ஓடிக்கினே இருக்கு ப்ரோ. ஸோ மறக்காமல் உங்களுக்கு இந்த இட்லி கடை படத்துலேருந்து என்ன சீன் பிடிச்சிச்சு, என்ன பிடிச்சிச்சு அதை கமெண்ட் பண்ணிட்டு போங்க. பாட்டு தான்.